Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் மிகவும் பயனுள்ளது தான். எதை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, சக்தி வாய்ந்த பரிகார முறைகளை பற்றி தான் பேச வந்திருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு என்ன என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலம் வந்து தாழ்த்தி கொண்டே போகிறது தான். ஸோ நம்ம கிட்ட தான் அந்த தீர்வுங்கிறது இருக்கும். ஆனால் நமக்கே தெரியாது. நம்ம ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட போகிறது, ஜாதகம் பார்க்கறது, இந்த மாதிரி அவங்க கிட்ட நம்ம அவங்க வந்து நமக்கு வழிகாட்ட மாட்டாங்களா நம்ம பிரச்சனைக்கு அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தருமே தேடிட்டு இருப்பீங்க. சரி, இப்போ ஒவ்வொரு வ ஒவ்வொருத்தருக்குமே வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். என்ன அப்படின்னு பெருசாக பார்த்தோன்னா, கடன், திருமண தடை, வேலை தடை, இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் மெயினாக நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்துகிறது. சரி, இப்போ முதல்ல பார்த்தோன்னா, வெள்ளிக்கிழமையில யார் ஒருத்தங்க திருவண்ணாமலை அன்று சரி இப்போ பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை நாளன்று யார் ஒருத்தங்க திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்கிறீர்களோ அவங்களுக்கு திருமண தடைகள் நிச்சயமாக விலகும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது கடன் பிரச்சனை. செவ்வாய்க்கிழமை நாளன்று கிரிவலம் சென்று பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதற்குண்டான சோர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை தீர்வதற்கான வழிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது மூன்றாவது பரி பரிகாரமாக என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, வெள்ளிக்கிழமை நாளன்று எக்காரணத்து கொண்டும் உங்க கையில இருந்து வெள்ளை நிற பொருட்களை தானம் கொடுக்க கூடாது. இதை வந்து தவிர்த்திடுங்க. எதனால அப்படி பார்த்தோம்னா, செல்வங்கள் அப்படிங்கிறது குறைந்து கொண்டே போகும். நீங்க வந்து இந்த வெள்ளிக்கிழமை நாளன்று வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை கொடுக்கும் பொழுது ஸோ அதை வந்து தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெள்ளி மோதிரம், வெள்ளி செயின் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் இந்த பரிகாரம். சரி, அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? பௌர்ணமி நாளன்று சந்திர பகவான், அதாவது நிலாவின் வெளிச்சத்துல அந்த வெள்ளி செயினோ வெள்ளி மோதிரமோ என்ன வெள்ளியில வச்சிருக்கீங்களோ அதை கொண்டு போய் அந்த நிலவு வெளிச்சத்துல வைங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதை எடுத்து நீங்க வந்து போட்டுக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் ஆகட்டும், பில்லி சூனியம் ஆகட்டும், அல்லது உங்க மேல யாராவது ரொம்ப ஒரு பொறாம குணத்திலே இருக்காங்க, எனக்கு வந்து எந்த ஒரு வேலையுமே டக்கு டக்குன்னு ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயம் தீர்வுங்கிறது பெருசாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா வேலை தடை. வேலை தடை அப்படிங்கிறது இந்த காலத்துல வந்து நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கு. ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு சிலர் இருக்காங்க. அல்லது கிடைச்ச வேலையில எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, அப்படின்னு ஒரு சிலர் இருக்காங்க. சரி, இப்போ இந்த நல்ல வேலை கிடைக்க, வேலை தடை நீங்குவதற்கு என்ன பரிகாரம்னு பார்த்தோம்னா, பதினொன்று சனிக்கிழமை வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகணுங்க. போயிட்டு உங்கள் பெயர் ராசி சொல்லி அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அந்த ஆஞ்சநேயரால் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை மாற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். ஸோ அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சில ஜாதகத்தில் பெண் சாபங்கள் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும். சரி, அந்த சாபத்தை நீக்குவதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா, மணிமேகலை என்ற பெயரில் உள்ள ஒரு பெண்மணி கிட்ட வந்து நீங்கள் போய் ஆசீர்வாதம் வாங்கணும். ஸோ மணிமேகலைன்னு பெயர் இருந்தாவே போதுமானது. அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் பெண் சாபம் சம்மந்தப்பட்ட நிகழ் நிகழ்வுகளிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா கடன் பிரச்சனைக்கான பரிகாரம். இந்த கடன் பிரச்சனைக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அமாவாசை நாளன்று ஒரு கிலோ வெல்லம் வாங்கிக்கோங்க. அதே போல் பதினோரு ரூபாய் தட்சணை எடுத்து வச்சுக்கோங்க. கோவிலில் இருக்கக்கூடிய ஐயருக்கு அல்லது குருக்கள்மார்களுக்கு இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்து செய்து கொடுக்கலாம். நீங்கள் ஒரு கிலோ வெல்லம் வாங்கணும். அடுத்ததாக வெற்றிலை பாக்கு, பூ, வாழைப்பழம் இதை வாங்கிட்டு பதினோரு ரூபா தட்சணையாக வச்சு குருக்கள் கிட்ட கொடுங்க. இதை விட பெரிய ஒரு மாற்றம் நிகழக்கூடியதாக எதுவும் இருக்காது. ஸோ இந்த பரிகாரம் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனையிலேருந்து தீர்வு அப்படிங்கிறது உண்டு பண்ணி தரும். ஸோ இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்காரருக்குமே சரி. இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பிரச்சனையில் இருக்காங்க, அவங்களுக்கு உண்டான தீர்வு எப்படி காணலாம் அப்படிங்கிறத அவங்களுக்குமே தெரியும். இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.